Hello students, welcome to KalaQ Academy. Quality education is our first priority. இன்னைக்கு நம்ம பார்க்க போற செஷன் வந்து D I P R Tamil Nadu இருக்குல்ல, Department of Informations and Public Relations சொல்லுவாங்க. அவங்க வந்து கொஸ்டின்ஸ் வந்து ரிலீஸ் பண்ணுவாங்க. அந்த கொஸ்டின் தான் பார்க்க போறோம். இது ரெண்டு விதத்துல நமக்கு பயனுள்ளதா இருக்கும். ஒன்று CURRENT AFFAIRS, இந்த கொஸ்டின் அப்படியே ரிஃப்ளெக்ட் ஆகும் ஒன்று. ரெண்டாவது பார்த்தீங்க அப்படின்னா ஸ்கீம்ஸு, அதோட தேதி, அதில் இருக்கிற விஷயங்களும் இது நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இப்போ ரெண்டு இடங்கள்லையும் இது வந்து நமக்கு பயனுள்ளதாக இருக்கும். இதே கேள்வி அப்படியே எக்ஸாமில் வர்றதுக்கும் வாய்ப்புகள் அதிகம். ஸோ கொஸ்டின்ஸ் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்மளுடைய பாங்கன் batch unit eight, unit nine, history, I N M, social issues price வந்து ரெண்டாயிரத்தி இரநூத்தி இருபத்தி ரெண்டு ரூபாய். தென் நம்மளுடைய Tamil பேட்ச் நுண்ணுரை பிரைஸ் வந்து ஆயிரத்தி அறநூறு. இது வந்து நம்மளுடைய அஃபீஷியல் ஆப் KalaQ Academy அப்படின்னு முழுசா நீங்கள் பிளே ஸ்டோரில் டைப் பண்ணீங்க அப்படின்னா வரும். ஸோ இது வந்து நீங்கள் கோர்ஸ் இதிலே பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இது போக உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட்ஸ் இருக்குது அப்படின்னா இது நம்மளுடைய அஃபீஷியல் வாட்ஸ்அப் நம்பர். நீங்கள் மெசேஜ் அனுப்புங்க, நம்ம டீம் வந்து ரிப்ளை பண்ணும். இல்லை நான் ஃப்ரீயாக இருந்தேன்னா நானே ரிப்ளை பண்ணிடுவேன். இது வந்து நம்மளோட Telegram Channel. டெலிகிராம் வந்து நீங்கள் டேரெக்டாக டெலிகிராமில் போய் சர்ச் பண்ணலாம், KalaQ Academy T N P S C exams அப்படின்னு வரும். சரிங்களா? ஓகே, முதல் கேள்வி பாருங்க. அரசு பள்ளிகளில் மாணவர்களை தண்ணீர் குடிக்க ஊக்குவிக்க அடிக்கப்படும் வாட்டர் பெல்லின் நோக்கங்கள் எவை? ஓகேங்களா, சாரி நேரங்கள் எவை? இந்த வாட்டர் பெல் அப்படிங்கிற ஸ்கீம் கொண்டு வந்தாங்கல்ல, இந்த வாட்டர் பெல் ஸ்கீமோட நேரம் என்னென்ன அப்படின்னு வந்து கேட்குறாங்க. ஒரு நாளைக்கு மூணு முறை வந்து இந்த பெல் வந்து அடிக்கும். ஸோ ஆன்சர் என்ன அப்படின்னா சி, காலையில பதினோரு மணிக்கு, மதியம் ஒரு மணிக்கு, பிற்பகல் பார்த்தீங்க அப்படின்னா மூணு மணிக்கு. இதுல வந்து ஒரு நாளைக்கு மூணு முறை தண்ணீர் குடிக்கிறதுக்காக இடைவெளி வந்து விடப்படும். இந்த பெல் சத்தம் வந்து மற்ற பெல் சத்தங்கள்ல இருந்து வித்தியாசமா இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ இதோட டீட்டெயில் பார்ப்போமா? ஓகே, வாட்டர் பெல் திட்டம், அதாவது தண்ணீர் மணி திட்டம்னு சொல்லுவாங்க. ஜூன் முப்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்று அனைத்து அரசு பள்ளிகள்லையும் இந்த வாட்டர் பெல் திட்டம் அப்படிங்கிறது நடைமுறைக்கு வருது. இந்த திட்டத்தின் கீழ் பள்ளியில் ஒரு நாளைக்கு மூணு முறை தண்ணீர் இடைவேளை மணி அடிக்கப்படும். இது வழக்கமான ஒலியிலிருந்து மாறுபட்ட ஒலியில் ஒலிக்கப்பட வேண்டும். காலை பதினோரு மணி, மதியம் ஒரு மணி, மாலை மூன்று மணி என இந்த வாட்டர் பெல் வந்து அடிக்கப்படும். பள்ளிகளின் இடைவேளை நேரத்தை பொறுத்து நேரத்தை நீங்க மாத்திக்கலாம். மாணவர்களிடையே நீர்ச்சத்து குறைபாடு ஏற்படுவதை தடுக்கும் வகையில் இந்த திட்டம் நடைமுறைப்படுத்தப்பட்டது. இப்ப நீர்ச்சத்து குறைபாடு ஏற்பட்டுச்சு அப்படின்னா மாணவர்களோட கற்றல் திறன் பாதிக்கப்படும். இதையும் நம்ம வந்து சரி பண்றதுக்காக, இந்த கற்றல் திறன் பாதிக்கப்படுவதை தவிர்க்கிறதுக்காகவும் இந்த திட்டம் கொண்டு வரப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லலாம். இதுல என்னென்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அனைத்து மாணவர்களும் தண்ணீருடனோ அல்லது தண்ணீர் இல்லாமலோ பாட்டிலை வீட்டிலிருந்து கொண்டு வர அறிவுறுத்தப்பட வேண்டும். காலை நேர கூட்டத்தின் போது தண்ணீர் குடிப்பதன் அவசியம் குறித்து மாணவர்களுக்கு விளக்கம் அளிக்க வேண்டும். மூணாவது, தண்ணீர் குடிப்பதற்காக அடிக்கப்படும் பெல்லானது வழக்கத்தை விட வித்தியாசமானதாக மாணவர்களுக்கு தண்ணீர் குடிப்பதை அறிவுறுத்தும் வகையில் இருக்க வேண்டும். இந்த பெல் சத்தம் கேட்டது மாணவர்கள் அவர்களின் தேவைக்கேற்ப தண்ணீர் குடிக்க வேண்டும். வாட்டர் பெல் நேரம் காலையில பதினோரு மணி, பகல் ஒரு மணி, மதியம் மூணு மணி அப்படின்னு சொல்லிட்டு மூன்று வேளைகள்ல வந்து அடிப்பாங்க.
இந்த நேரத்துல மாணவர்கள் வகுப்பை விட்டு வெளியேற அனுமதிக்காமல் வகுப்பு சூழல் பாதிக்கப்படாமலும் இரண்டு அல்லது மூன்று நிமிடங்கள் தண்ணீர் குடிக்க ஆசிரியர்கள் அனுமதிக்க வேண்டும். இன்னைக்கு வந்து நிறைய வாட்டர் பாட்டில் வந்துருச்சு. அலாரம் வச்சு அதுவே தண்ணி குடிங்க அப்படின்னு சொல்லுவோம்ல. இந்த டயட்ல இருக்கிறவங்க, எக்ஸசைஸ் பண்றவங்கலாம் இது பண்ணுவாங்க. அதே கான்செப்ட் தான் இந்த வாட்டர் பெல் அப்படிங்கிறது. மூணு முறை மணி அடிச்சு தண்ணீர் குடிங்க அப்படிங்கிறத ஞாபகப்படுத்துறாங்க. அடுத்து ரெண்டாவது கேள்வி பாருங்க. தமிழ்நாட்டில் யாருடைய பிறந்த நாளை முன்னிட்டு சமூக நீதி நாள் கொண்டாடப்படுகிறது? இது பாத்தீங்க அப்படின்னா தந்தை பெரியார் அவர்கள். இது நம்மளே ஒரு யூடியூப் செஷன்ல சொல்லியிருப்போம், அதோட ஷார்ட்ஸ் எடுத்து காட்டுறேன் பாருங்க. செப்டம்பர் பதினேழு சமூக நீதி நாள். இது வந்து important days announced by government அப்படின்னு ஒரு ஷார்ட்ஸ் போட்டிருப்போம். அதுல வந்து தந்தை பெரியார் பிறந்த தேதியான செப்டம்பர் பதினேழாம் தேதி சமூக நீதி நாளாக கொண்டாடப்படும் அப்படின்னு சட்டப்பேரவையில ஆறு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு அன்னைக்கு முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் வந்து அறிவிச்சிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லியிருந்தோம். அடுத்து மூணாவது கேள்வி, தமிழ்நாடு அரசின் நான் முதல்வன் திட்டம் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? ஆன்சர் என்ன அப்படின்னா பி, மார்ச் ஒன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல நான் முதல்வன் திட்டம் அப்படிங்கிறது தொடங்கப்பட்டது. இது நம்மளோட பெய்ட் பேட்ச் நோட்ஸ் எடுத்துட்டு வந்திருக்கேன். நான் முதல்வன் திட்டம் ஒன்னு மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு. தமிழகத்தில் பள்ளி கல்லூரி மாணவ மாணவியர்கள் மற்றும் இளைஞர்கள் படிப்பில் மட்டுமில்லாது வாழ்க்கையிலும் வெற்றியாளர்களாக்கும் வகையில் திறன் மேம்பாடு மற்றும் வழிகாட்டுதல் திட்டமாகிய நான் முதல்வன் திட்டத்தை முதலமைச்சர் அவர்கள் வந்து ஒன்னு மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல தொடங்கி வச்சாங்க. ஆக்சுவலா நான் முதல்வன் அப்படிங்கிறது ஒரு அம்பர்லா ஸ்கீம் மாதிரி, இதுக்குள்ள நிறைய இருக்கு. உயர்கல்வி வழிகாட்டுதல், திறன் மேம்பாடு, இந்த மாதிரி நிறைய திட்டங்கள் வந்து உள்ள இருக்கு. அடுத்து சமூக முன்னேற்ற குறியீட்டில் முதலிடம் வகிக்கும் மாநிலம் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. தெரியல அப்படின்னா பெரும்பாலும் தமிழ்நாடை சூஸ் பண்ணிருங்க. ஸோ ஆன்சர் பாத்தீங்க அப்படின்னா தமிழ்நாடு தான். இதுல வந்து ஆகஸ்ட் பதினஞ்சுல இந்த டேட்டா வெளியிட்டு இருந்தாங்க. அதுல பாத்தீங்கன்னா சமூக முன்னேற்ற குறியீடுகளில் தமிழ்நாடு அறுபத்தி மூணு புள்ளி மூணு புள்ளிகள் பெற்று முதலிடம் பெற்றுள்ளது அப்படிங்கிறாங்க. அப்ப இந்த சமூக முன்னேற்ற குறியீட்டுல தமிழ்நாடு பெற்றுள்ள புள்ளிகள் மதிப்பெண்கள் எத்தனை அப்படின்னு கேட்டா கூட அறுபத்தி மூணு புள்ளி மூணு. இது வந்து நம்மளுடைய முதலமைச்சர் அவர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு சுதந்திர தின உரையில வந்து உரையாற்றிருக்காங்க. அந்த டேட்டால இருந்து இந்த கொஸ்டின் கேட்டிருக்காங்க. இப்ப நம்ம ஆன்சர் பார்த்தோம் அப்படின்னா தமிழ்நாடு அறுபத்தி மூணு புள்ளி மூணு. ஓகே, அடுத்த கேள்வி பாருங்க. T N seed seven point zero திட்டத்தின் மூலம் தொடக்க நிறுவனங்களுக்கு அதிகபட்சமாக வழங்கப்படும் நிதியுதவி. ஆக்சுவலா இதுல வந்து ரெண்டு வகையான தொடக்க நிறுவனங்களுக்கு டூ டிஃப்ரெண்ட் டைப்ஸ்ல ஃபண்ட் வந்து கொடுப்பாங்க. பட் நமக்கு அதுல ஒரே ஒரு ஆப்ஷன் தான் இருக்கு. ஆன்சர் பாத்தீங்க அப்படின்னா சி பதினஞ்சு லட்சம். சரியா? ஓகே, இந்த டிஎன் சீட் அப்படிங்கிறது என்னது? தமிழ்நாடு ஸ்டார்ட் அப் சீட் ஃபண்டுன்னு சொல்லுவாங்க. டிஎன் சீட் அப்படின்னா தமிழ்நாடு ஸ்டார்ட் அப் சீட் ஃபண்டு. சரியா? இது அந்த T N seed seven point zero அப்படின்னு சொல்றாங்க. இந்த ஸ்கீம் பாத்தீங்க அப்படின்னா யாரோட இனிஷியேட்டிவ்? டான்சிம், டான்சிம் அப்படிங்கிற ஒரு அமைப்பு இருக்குல்ல, இந்த டான்சிம் அப்படிங்கிற அமைப்போட இனிஷியேட்டிவ் தான் Tamil Nadu start up and innovation mission சொல்லுவோம் இல்லையா, அவங்களோடது. இதுல வந்து ரெண்டு வகையான ஃபண்டு வந்து கொடுப்பாங்க. அதே உங்களுக்கு காட்டியிருக்கேன் பாருங்க, பதினஞ்சு லட்சம் பத்து லட்சம். நமக்கு ஆப்ஷன்ல பதினஞ்சு லட்சம் மட்டும்தான் இருந்துச்சு. இந்த பதினஞ்சு லட்சம் அப்படிங்கிறது யாருக்காக அப்படின்னா green tech, rural impact and women led start ups. பத்து லட்சம் யாருக்கு அப்படின்னா seed investment for other sector start ups. இப்போ இந்த green tech, rural impact and women led start அப்ஸ்க்கு பதினஞ்சு லட்சம். இதை தவிர மீதி இருக்கிறவங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா பத்து லட்சம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. T N seed seven point zero. அடுத்த கேள்வி, அண்ணல் அம்பேத்கர் அயலக உயர்கல்வி திட்டத்தின் வாயிலாக ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியின மாணவர்கள் வெளிநாட்டு கல்விக்காக அதிகபட்சமாக எவ்வளவு நிதி உதவி பெறலாம்? இந்த ஸ்கீம் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. பட் இப்ப வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல ஒரு மாற்றம் வந்து பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? பதினாறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல ஒரு ஜீவோ வெளியிட்டாங்க. அந்த மாற்றத்தை தான் இப்ப கேள்வியில கேட்டிருக்காங்க. முப்பத்தி ஆறு லட்சம் ரூபா. சரியா? இப்ப அண்ணல் அம்பேத்கர் அயலக உயர்கல்வி திட்டத்தின் வாயிலாக ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியின மாணவர்கள் வெளிநாட்டு உயர்கல்விக்காக எவ்வளவு வந்து நிதி உதவி வாங்கலாம் அப்படின்னா முப்பத்தி ஆறு லட்ச ரூபா வரைக்கும் வாங்கலாம். அதை தான் இங்க போட்டிருப்போம். இதுல கலை, அறிவியல், வணிகம், சட்டம், பொறியியல் மற்றும் மருத்துவம், இது என்னென்ன துறைன்னு கூட கேட்கலாம்ல. கலை, அறிவியல், வணிகம், சட்டம், பொறியியல், மருத்துவம் போன்ற துறைகள்ல வெளிநாடுகள்ல முதுகலை அல்லது ஆராய்ச்சி படிப்பை தொடரும் மாணவர்களுக்கு அதிகபட்சமா ஆண்டுக்கு ரூபாய் முப்பத்தி ஆறு லட்சம் வரை கல்வி உதவித்தொகை வழங்கப்படுது. இதை வாங்கணும் அப்படின்னா இதை பெற்றோரோட வருமான உச்சவரம்பு முன்னாடி மூணு லட்சமா இருந்தது, இப்ப பன்னெண்டு லட்சமா உயர்த்தி இருக்கிறாங்க. இப்ப இது நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இது வந்து முதுகலை அல்லது ஆராய்ச்சி படிப்புக்காக வெளிநாட்டுக்கு போற ஆதி திராவிட மற்றும் பழங்குடியின மாணவர்களுக்கு ஒரு ஆண்டுக்கு முப்பத்தி ஆறு லட்ச ரூபாய் நிதி உதவி கொடுக்காங்க. இது வாங்கணும் அப்படின்னா பெற்றோர்களோட உச்ச வருமான வரம்பு முன்னாடி மூணு லட்சமா இருந்தது, இப்ப பன்னெண்டு லட்சமா. இப்ப நம்ம ஒரு ஜீவோ காட்டணும்ல, அந்த ஜீவோவின் படி பாத்தீங்கன்னா பன்னெண்டு லட்சமா உயர்த்தி இருக்கிறாங்க. அடுத்து ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினருக்கான சிஎம் அரைஸ் திட்டத்தின் கீழ் வழங்கப்படும் உதவித்தொகை எவ்வளவு அப்படின்னு சொல்லி கேட்கிறாங்க. இப்ப இந்த சிஎம் அரைஸ் அப்படின்னா என்ன? இதை வேணா எழுதி கொடுக்கட்டா? C M Adi Dravidar and tribal socio economic development. Note பண்ணிக்கிறீங்களா? Tamil Nadu sorry chief minister Adi Dravidar and tribal so socio economic development scheme. இதுதான் பார்த்தீங்க அப்படின்னா சிஎம் அரை ஸ்கீம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த திட்டத்தின் கீழே பார்த்தீங்க அப்படின்னா முப்பத்தி அஞ்சு சதவீத மானியம் அல்லது மூணு புள்ளி அஞ்சு லட்சம். இதுல வந்து எது குறைவோ அதை வந்து மானியமா கொடுக்கறதா சொல்லியிருக்கிறாங்க. இப்ப இதையும் பார்த்துருவோமா?
தொழில் முனைவு திட்டத்தில் மானியத்துடன் வங்கி கடன். இது யார் கொடுக்குறா அப்படின்னா தமிழ்நாடு ஆதி திராவிடர் வீட்டு வசதி மற்றும் மேம்பாட்டு கழகம் தாட்கோ வாயிலாக ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினரின் சமூக பொருளாதார மேம்பாட்டிற்கான தொழில் முனைவு திட்டத்தின் கீழ் வங்கிக் கடன் வழங்கப்படுது. தொழில் முனைவோர்களுக்கு வங்கிக் கடன்ல முப்பத்தஞ்சு சதவீதம் அல்லது மூணு புள்ளி அஞ்சு லட்சம் மானியம், இதுல எது குறைவோ அதை வந்து கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அடுத்து இதை தான் பார்த்தோம்ல, Chief Minister's Adi Dravidar and Tribal Socio Economic Development Scheme. இந்த ஸ்கீம் வந்து இருபத்தெட்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல பார்த்தீங்க அப்படின்னா தொடங்கப்பட்டது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை தாண்டி இப்போ நம்ம என்ன சொல்லியிருந்தோம், மூணு புள்ளி அஞ்சு சதவீதம் அல்லது முப்பத்தி அஞ்சு மூணு புள்ளி அஞ்சு லட்சம் அல்லது முப்பத்தஞ்சு சதவீதம், அதை தான் பார்த்தீங்க அப்படின்னா குறிப்பிட்டிருப்பாங்க. அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னாம் ஆண்டு முதல் தமிழ்நாடு தொடர்ந்து எத்தனை சதவீதத்திற்கும் அதிகமான பொருளாதார வளர்ச்சியை பதிவு செய்துள்ளது? ஆக்சுவலா இப்போ இந்த கொஸ்டின் பார்த்தீங்க அப்படின்னா எட்டு சதவீதம். இதில் என்ன சொல்லியிருப்பாங்க அப்படிங்கிறது இது வந்து நியூஸ் பேப்பர் டேட்டா, அதை பார்ப்போம். வலிமையான பொருளாதார திட்டங்கள் மூலம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு இருபத்தி ரெண்டு முதல் தமிழ்நாட்டின் பொருளாதார வளர்ச்சி எட்டு சதவீதம் அப்படின்னு சீரான பாதையில பயணிச்சு வருது அப்படின்னு பொருளாதார ஆய்வறிக்கை சொல்லியிருக்கு. அதை தாண்டி பார்த்தீங்க அப்படின்னா ஒன்றிய அரசு வந்து ஏப்ரல் ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு ஒன்பது புள்ளி ஆறு ஒன்பது சதவீதம் பொருளாதார வளர்ச்சி அடைஞ்சிருக்கு அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறமேட்டு புள்ளியியல் மற்றும் திட்ட அமலாக்க அமைச்சகத்தின் திருத்தப்பட்ட மதிப்பீடுகளின்படி ஒன்பது புள்ளி ஆறு ஒன்பது கிடையாது, பனிரெண்டு புள்ளி ரெண்டு சதவீதம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஓகேங்களா? இப்ப இதுல முக்கியமானது பாத்தீங்க அப்படின்னா இந்த பதினோரு புள்ளி ரெண்டு சதவீதம், ஒன்பது புள்ளி ஆறு ஒன்பது, எட்டு சதவீதம், இந்த மூணுமே ஒரே கொஸ்டின் ஆப்ஷன்ல பெரும்பாலும் இருக்காது. ஏன்னா இருந்தா மூணுமே கரெக்டா தானே இருக்கும். அதனால இந்த மூணுல ஏதாவது ஒரு டேட்டா தான் இருக்கும். அதனால மூணுல எது இருக்கோ அதை மட்டும் சூஸ் பண்ணிக்கோங்க. அடுத்த கேள்வி, முதலமைச்சர் மாநில விளையாட்டு விருது பெறும் வீரர்களுக்கு வழங்கப்படும் பரிசு தொகை எவ்வளவு அப்படின்னு சொல்லி கேட்கிறாங்க. ஒரு லட்சம் ரூபாய். சரியா? ஒரு லட்சம் ரூபாய் பிளஸ் பத்தாயிரம் மதிப்புள்ள தங்கப்பதக்கம் பிளஸ் பாராட்டு பத்திரம் வந்து கொடுப்பாங்க. ஓகே, அடுத்த கேள்வி பாருங்க. தமிழ்நாடு அரசின் ஆதரவற்ற திருநங்கைகளுக்கான சாரி தமிழ்நாடு அரசின் ஆதரவற்ற திருநங்கைகளுக்கான ஓய்வூதியம் வழங்கும் திட்டத்தின் கீழ் வழங்கப்படும் மாதாந்திர நிதியுதவி எவ்வளவு அப்படின்னா ஆயிரத்தி ஐநூறு ரூபா. முன்னாடி ஆயிரம் ரூபா இருந்துச்சு ஸ்கீம் ஸ்டார்ட் ஆகும்போது, இப்ப பாத்தீங்க அப்படின்னா ஆயிரத்தி ஐநூறு ரூபாயா உயர்த்திருக்காங்க. அதை நம்ம பெய்டு பேட்ச் நோட்ஸ்ல இருந்து பார்ப்போம். ஓகே, ஆதரவற்ற திருநங்கைகளுக்கான ஓய்வூதிய திட்டம் இது வந்து செல்வி ஜெயலலிதா அம்மையார் காலகட்டங்கள்ல ஆகஸ்ட் ஒன்னு ரெண்டாயிரத்தி பன்னெண்டு அன்னைக்கு இந்த திட்டம் தொடங்கப்பட்டது. இதுல வந்து நாற்பது வயதுக்கு மேற்பட்ட வறுமையில வாழக்கூடிய கைவிடப்பட்ட திருநங்கைகளுக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் ஓய்வூதியம். இது ஏற்கனவே TNPSC கேட்டாச்சு, நாற்பது வயது ஆயிரம் அப்படிங்கிறது. இப்ப என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா அந்த ஆயிரம் ரூபாயை ஆயிரத்தி ஐநூறு ரூபாயை உயர்த்திருக்காங்க. இதுக்கான ஜீவோ பாத்தீங்க அப்படின்னா இருபத்தி ஏழு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்னைக்கு வெளியிடப்பட்டு ஒன்னு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல இருந்து இது அமலுக்கு வருது. ஸோ இப்ப மார்ச் ஒன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல இருந்து ஆதரவற்ற திருநங்கைகளுக்கு, that means நாற்பது வயதுக்கு மேற்பட்ட ஆதரவற்ற திருநங்கைகளுக்கு வழங்கக்கூடிய ஓய்வூதியம் அப்படிங்கிறது ஆயிரத்தி ஐநூறு ரூபாய். ஸோ ஆன்சர் என்ன அப்படின்னா ஆயிரத்தி ஐநூறு ஃப்ரம் ஒன்னு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு. இந்த தேதி கேட்டாலும் கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு, அதனால நோட் பண்ணிக்கோங்க. அடுத்து தமிழ்நாடு அரசின் அன்புச்சோலை மையங்கள் மூலம் யார் பயனடைவோர் அப்படின்னு கேட்டிருக்காங்க. குழந்தைகள், மாற்றுத்திறனாளிகள், மூத்த குடிமக்கள், பெண்கள். ஆன்சர் என்ன அப்படின்னா மூத்த குடிமக்கள். இந்த இருக்கு பாத்தீங்களா அன்புச்சோலை மையங்கள். மூத்த குடிமக்களுக்காக பத்து கோடியில அன்புச்சோலை மையங்கள் அமைக்கப்படும்னு சொல்லியிருக்காங்க. மதுரை, கோயம்புத்தூர், திருச்சி, சேலம், திருப்பூர், ஈரோடு, தூத்துக்குடி, தஞ்சாவூர் உள்ளிட்ட இருபத்தஞ்சு மாநகராட்சிகள்ல அன்புச்சோலை மையங்கள் அமைக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு பட்ஜெட் டேட்டா வந்து சொல்லியிருந்தாங்க. ஓகேங்களா? இது வந்து எப்ப அப்படின்னா பதினாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு பட்ஜெட் தாக்கல் பண்ணாங்கல்ல, மார்ச் பதினாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அந்த தேதியில தான் இந்த அன்புச்சோலை மையங்கள் பற்றிய அறிவிப்பு வந்துச்சு. எஸ், அரசாணை பதினாலு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சின் படி மூத்த குடிமக்களின் ஒட்டுமொத்த நலவாழ்வை உறுதி செய்வதற்காக தமிழ்நாட்டில் உள்ள தேர்வு செய்யப்படும் இருபத்தி அஞ்சு நகராட்சிகள்ல அன்புச்சோலை மையங்கள் அமைக்கப்படும் அப்படின்னு அறிவிக்கப்பட்டிருக்கு. சென்னை மாவட்டத்தில் மொத்தம் மூன்று அன்புச்சோலை மையங்கள் வந்து தொடங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த அன்புச்சோலை மையங்களை வருகை தரும் முதியவர்களுக்கு மதிய உணவு மற்றும் சிற்றுண்டி கொடுப்பாங்க. தகுதி வாய்ந்த பராமரிப்பாளர்கள், சமூக சேவையாளர்கள் சேவையாளர்கள் மற்றும் உடல் சிகிச்சையாளர்கள் பணியமர்த்தப்பட்டு முதியோரின் விரிவான பராமரிப்பு உறுதி செய்யப்படும். பொழுதுபோக்கு அம்சம், யோகா, நூலகம், தேவையான திறன் மேம்பாட்டு சேவைகள் வழங்கப்படும். இது வந்து நம்ம சென்ட்ரல் நம்ம ஸ்டேட் கவர்மெண்டோட அன்பு சேவை மையங்கள் அமைக்கிறதுக்கு தொன் தன்னார்வ தொண்டு நிறுவனங்கள்ட்ட இருந்து விண்ணப்பங்கள் வரவேற்கிறாங்க. அதுக்காக வெளியிடப்பட்ட டேட்டால இது இருக்கு. அடுத்து டாக்டர் தர்மாம்பாள் அம்மையார் நினைவு விதவை மறுமண உதவித்தொகை திட்டத்தின் கீழ் வழங்கப்படும் நிதி உதவி மற்றும் தங்கத்தின் அளவு என்ன? ஓகேங்களா? இப்ப நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, திருமண உதவித்தொகை திட்டம் அப்படின்னாலே மொத்தமே நமக்கு வந்து ரெண்டே ரெண்டு தான். ஓகேங்களா? ரெண்டே ரெண்டு கேட்டகரி, ரெண்டுன்னு சொல்ல முடியாது, நாலு வகையான ஸ்கீம் இருக்கு. கேட்டகரி ரெண்டு. ஒன்னு என்ன அப்படின்னா திட்டம் ஒண்ணு, திட்டம் ஒண்ணு. ரெண்டாவது பாத்தீங்க அப்படின்னா திட்டம் ரெண்டு. சரி சார், இது என்ன? இப்ப திட்டம் ஒண்ணு அப்படின்னா அந்த பெண் குழந்தை வந்து ஐந்தாம் வகுப்பு ஷெட்யூல்டு ட்ரைபா இருந்தாங்கன்னா, பிற ஜாதியினரா இருந்தாங்கன்னா பத்தாம் வகுப்பு முடிச்சிருந்தா திட்டம் ஒண்ணு. திட்டம் ஒண்ணு பாத்தீங்க அப்படின்னா இருபத்தஞ்சாயிரம் ரூபா பிளஸ் எட்டு கிராம் கோல்டு காயின். திட்டம் ரெண்டு அப்படிங்கிறது நீங்க டிப்ளமோ டிகிரி முடிச்சிருந்தீங்கன்னா இது வந்து ஐம்பதாயிரம் ரூபா பிளஸ் எட்டு கிராம் கோல்டு காயின். இப்ப இதுல ஆன்சர் பாத்தீங்க அப்படின்னா பட்டதாரி அல்லாதவர்களுக்கு இருபத்தஞ்சாயிரம் மற்றும் எட்டு கிராம் தங்க நாணயம், பட்டப்படிப்பு முடித்தவர்களுக்கு ஐம்பதாயிரம் மற்றும் எட்டு கிராம் தங்க நாணயம். ஆன்சர் என்ன அப்படின்னா சி. தர்மாம்பாள் அம்மையார் நினைவு விதவை மறுமண திட்டம் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டதுன்னு கேட்டா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சு. சரியா?
ஓகே, இதை வந்து நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. நம்ம பெய்டு பேட்ச்ல மட்டும் இப்படி பிரிச்சிருப்போம், கவர்மெண்ட் இப்படி பிரிக்கல. பட் எளிமையா ஞாபகம் வச்சுக்க பெய்டு பேட்ச்ல இப்படி சொல்லியிருக்கேன். என்ன அப்படின்னா, நான் இந்த நாலு ஸ்கீம் இருக்குல்ல, இந்த நாலு ஸ்கீமை ரெண்டு விதமா பிரிச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லியிருக்கேன். இதுல பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து முத்துலட்சுமி ரெட்டி கலப்பு திருமண நிதி உதவி திட்டத்தையும் தர்மாம்பாள் விதவை மறுமண நிதி உதவி திட்டம் இருக்குல்ல, இந்த ரெண்டு ஸ்கீமுக்கு மட்டும் இந்த இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் ஐம்பதாயிரம் ரூபாய் மொத்தமா கொடுக்க மாட்டாங்க. கொஞ்சம் அமௌண்ட் பார்த்தீங்கன்னா உங்களோட வங்கி கணக்குல கொடுத்துட்டு இன்னும் கொஞ்சம் அமௌண்ட் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து நேஷனல் சேவிங் சர்டிபிகேட்டா தேசிய சேமிப்பு பத்திரமா கொடுப்பாங்க. அதே நேரத்துல ஈவேரா மணியம்மையார் ஸ்கீமும் இதை தாண்டி அன்னை தெரசா ஆதரவற்ற பெண்கள் ஸ்கீம் இருக்குல்ல, அதாவது ஈவேரா மணியம்மையார் விதவை மறுமண சாரி விதவை மகள் திருமண நிதி உதவி திட்டம், அன்னை தெரசா ஆதரவற்ற பெண்கள் திருமண நிதி திட்டம், இந்த ரெண்டுல மட்டும் பாத்தீங்க அப்படின்னா இந்த அமௌண்ட் ஃபுல்லா உங்களோட பேங்க் அக்கௌண்ட்டுக்கே வந்துடும். இதை கிளாஸ்ல வித்தியாசப்படுத்தியே சொல்லி கொடுத்துருந்தோம். மாண்பு முதலமைச்சர் அவர்கள் இன்று தொடங்கிய முதலமைச்சர் தாயுமானவர் திட்டத்தின் நோக்கம். அப்ப முதலமைச்சர் தாயுமானவர் திட்டம் பன்னெண்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல தொடங்கப்பட்டது. ஓகே, ஆன்சர் என்ன அப்படின்னா முதியோர் மாற்றுத்திறனாளிகளுக்கு வீடு தேடி ரேஷன் பொருட்கள் வந்து கொடுக்கிறது, அதுதான் பாத்தீங்க அப்படின்னா முதலமைச்சரோட தாயுமானவர் திட்டத்தின் நோக்கம். இதுல மாற்றுத்திறனாளிகளுக்கு பெருசா ஒன்றும் சொல்லல, முதியோருக்கு பாத்தீங்க அப்படின்னா எழுபது வயது அப்படின்னு குறிப்பிட்டிருக்கிறாங்க. முதியோருக்கு எழுபது வயது அப்படிங்கிற வார்த்தையை குறிப்பிட்டிருக்காங்க இவங்க இதுல. ஓகே, இப்ப இதுக்கான இது பாருங்க. முதலமைச்சரின் தாயுமானவர் திட்டம் தொடக்கம் பன்னெண்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு எங்க அப்படின்னா கோபால் நகர், தண்டையார்பேட்டை, சென்னை. வயது முதிர்ந்தோர் மாற்றுத்திறனாளிகள் இல்லங்களுக்கே சென்று ரேஷன் பொருட்கள் வழங்கும் திட்டம். அடுத்து இப்ப மாநிலத்தில் உள்ள வயது முதிர்ந்தோர் மற்றும் மாற்றுத்திறனாளி குடும்ப அட்டைதாரர்களின் நலனை கருத்தில் கொண்டு அவர்களின் உணவு பாதுகாப்பை உறுதி செய்யும் வகையில் அவர்களின் இல்லத்திற்கே சென்று அரிசி, சர்க்கரை உள்ளிட்ட ரேஷன் பொருட்களை விநியோகம் செய்யறதுக்காக தாயுமானவர் திட்டம் வந்து தொடங்கப்பட்டது. இந்த திட்டத்தின் வாயிலா பாத்தீங்க அப்படின்னா முப்பத்தி நாலாயிரத்தி எண்ணூத்தி ஒன்பது நியாய விலை கடைகளைச் சேர்ந்த எழுபது வயதிற்கு மேற்பட்ட மூத்த குடிமகளுக்கு மூத்த குடிமக்களை கொண்ட பதினஞ்சு லட்சத்தி எண்பத்தோராயிரத்தி முன்னூத்தி அறுபத்தி நாலு குடும்ப அட்டைகளில் உள்ள இருபது லட்சத்தி நாற்பத்தி ரெண்டாயிரத்தி அறுநூத்தி ஐம்பத்தி ஏழு பயனாளர்களுக்கும், இதை போக பாத்தீங்க அப்படின்னா மொத்த மாற்றுத்திறனாளிகள் வந்து உங்களுக்கு வந்து ஒரு லட்சத்தி இருபத்தி ஏழாயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி ஏழு இருக்கிறாங்க. மொத்தமா பாத்தீங்க அப்படின்னா இருபத்தி ஒரு லட்சத்தி எழுபதாயிரத்தி நானூத்தி ஐம்பத்தி நாலு பயனாளிகளுக்கு அவரது இல்லங்களிலே குடிமை பொருள் வழங்கப்படும். இதுல வந்து வயதானவங்களுக்கு மட்டும்தான் வயது கொடுத்திருக்காங்க, மாற்றுத்திறனாளிகளுக்கு வயது எதுவும் மென்ஷன் பண்ணல. இது வந்து ஒவ்வொரு மாதம் இரண்டாவது சனி மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகள்ல இந்த திட்டம் வந்து செயல்படுத்தப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஒவ்வொரு மாதமும் இரண்டாவது சனி மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகள்ல.
அடுத்த கேள்வி, இந்தியாவின் மொத்த மின்னணு ஏற்றுமதியில் தமிழ்நாடு எத்தனை ஆண்டுகளாக முதலிடத்தில் உள்ளது? இந்த கேள்விக்கு பார்த்தீங்கன்னா ஆன்சர் கொஞ்சம் குழப்புற மாதிரி இருக்குது. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா அஞ்சு வருடம்னு சொல்றாங்க. ஆக்சுவலா ஆன்சர் என்ன அப்படின்னா மூன்று ஆண்டுகள் தான். மூன்று ஆண்டுகளா தமிழ்நாடு வந்து இந்தியாவோட மொத்த மின்னணு ஏற்றுமதியில தமிழ்நாடு பார்த்தீங்க அப்படின்னா முதலிடம் பிடிச்சிருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி அஞ்சுல பதினாலு புள்ளி அறுபத்தி அஞ்சு பில்லியன் டாலர் வந்து ஏற்றுமதி பண்ணியிருக்கிறதா சொல்லியிருக்கிறாங்க. ஓகே, இப்போ இங்க பாத்தீங்க அப்படின்னா ஐபோன்கள் மற்றும் மின்னணு சாதனங்கள், ஐபோன்கள் ஏற்றுமதியால் மின்னணு சாதனங்கள் ஏற்றுமதியில் இந்தியாவிலே தமிழ்நாடு முதலிடத்தை பிடித்துள்ளது. இப்போ இந்த இடத்துல பாத்தீங்க அப்படின்னா தமிழ்நாட்டோட மின்னணு சாதனங்கள் ஏற்றுமதி மதிப்பு எழுநூத்தி எண்பத்தி மூணு சதவீதம் அதிகரிச்சிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தி ஒண்ணுல பதினாலு பதினாலாயிரத்தி ஐநூத்தி அறுபத்தஞ்சு கோடி, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சுல ஒரு லட்சத்தி இருபத்தெட்டாயிரத்தி ஐநூத்தி முப்பத்தாறு கோடின்னு சொல்லியிருக்காங்க. அதுலதான் இந்த இடத்துல இருக்கும் பாருங்க. எஸ், இந்த இடத்துல ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நிதியாண்டுல இந்தியாவின் மின்னணு பொருட்கள் ஏற்றுமதியில தமிழ்நாடு மட்டும் நாற்பத்தி ஒரு புள்ளி ரெண்டு சதவீதம் கான்ட்ரிபியூட் பண்ணியிருக்காங்க. தமிழ்நாட்டுல வந்து தமிழ்நாட்டுல மீண்டும் மின்னணு பொருட்கள் ஏற்றுமதியில் இந்தியாவின் மிகப்பெரிய மாநிலமாக உருவாகியுள்ளது. கர்நாடகா ஏற்றுமதி மதிப்பை விட ரெண்டு மடங்கு. இதுல மேல குறிப்பிட்டிருக்காங்க பாருங்க. தமிழ்நாடு பதினாலு புள்ளி அறுபத்தஞ்சு பில்லியன், கர்நாடகா வந்து ஏழு புள்ளி எண்பத்தஞ்சு பில்லியன், உத்தரப்பிரதேசம் அஞ்சு புள்ளி இருபத்தி ஆறு பில்லியன், மகாராஷ்டிரா மூணு புள்ளி ஐம்பத்தோரு பில்லியன், குஜராத் ஒன்னு புள்ளி எண்பத்தஞ்சு பில்லியன், தெலுங்கானா அறுபத்தி நாலு அறுநூத்தி நாற்பத்தி ஒன்னு புள்ளி அஞ்சு மில்லியன், ஆந்திர பிரதேசம் முன்னூத்தி எண்பத்தி ஏழு புள்ளி மூணு மில்லியன். இதுல கீழே கடைசியா கொடுத்திருக்காங்க பாருங்க. தொடர்ந்து மூன்றாவது வருடமாக இதில் தமிழ்நாடு முதலிடத்தில் உள்ளது. அப்ப தமிழ்நாடு மூணாவது வருஷமா தொடர்ந்து மின்னணு பொருட்கள் ஏற்றுமதியில இந்தியாவிலே முதலிடத்துல இருக்கு. அடுத்த கேள்வி, தமிழ்நாடு முழுவதும் பல்வேறு துறைகளின் கீழ் செயல்பட்டு வரும் ஏழை மாணவர்களுக்கான பள்ளி மற்றும் கல்லூரி விடுதிகள் இனி எவ்வாறு அழைக்கப்படும்? ஆன்சர் என்ன அப்படின்னா சமூக நீதி விடுதிகள் அப்படின்னு. இது என்னைக்கு அறிவிப்பு வெளிவந்தது அப்படின்னு கூட கேட்கலாம். தேதி பின்னாடி குறிப்பிட்டு அங்க குறிப்பிட்டேன், ஜூலை ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. ஸோ ஜூலை ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல தமிழ்நாட்டில் இருக்கிற பல்வேறு அரசு துறைகளின் கீழ் செயல்பட்டு வரக்கூடிய பள்ளி மற்றும் கல்லூரி மாணவர்களுக்கான விடுதிகள் வந்து இனிமேல் சமூக நீதி விடுதிகள் அப்படின்னு அழைக்கப்படும் அப்படின்னு சொன்னாங்க. அதை தான் இங்கேயும் குறிப்பிட்டிருப்போம். பல்வேறு துறைகளின் கீழ் செயல்பட்டு வரும் ஏழை மாணவர்களுக்கான பள்ளி மற்றும் கல்லூரி விடுதிகள் சமூக நீதி விடுதிகள் என்ற பொது பெயரால் இனி அழைக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து, விடியல் பயண திட்டத்தின் மூலம் பெண்கள் மாதம் தோராயமாக எவ்வளவு சேமிக்கின்றனர் அப்படின்னா எண்ணூத்தி எண்பத்தி எட்டு ரூபா. சரியா? இப்ப இந்த விடியல் பயண திட்டம் அப்படிங்கிறது மே ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல அறிவிப்பு வந்தது. மே எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இந்த திட்டம் செயல்பாட்டுக்கு வந்துருச்சு. அதுல இருந்து ஆகஸ்ட் பதினஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு. ஓகேங்களா? இந்த ஆகஸ்ட் பதினஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல தான் விடியல் பயணம் அப்படிங்கிற பேர் வந்துச்சு. ஓகேங்களா? அது வரைக்கும் மகளிர் இலவச பயணம் தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் ஆகஸ்ட் பதினஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல தான் விடியல் பயணம்னு வந்துச்சு. இதுல வந்து தோராயமா பாத்தீங்கன்னா மாசம் எண்ணூத்தி எண்பத்தி எட்டு ரூபா சேமிக்கிறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த இருக்கு இல்லையா, எண்ணூத்தி எண்பத்தி எட்டு. அடுத்த கேள்வி, செமிகண்டக்டர் உற்பத்தியை ஊக்குவிக்கும் தமிழ்நாடு செமிகண்டக்டர் இயக்கம் ரெண்டாயிரத்தி முப்பது திட்டத்தை செயல்படுத்த அரசு எவ்வளவு நிதி ஒதுக்கி இருக்கு அப்படின்னா உங்களுக்கு வந்து ஐநூறு கோடி ரூபாய் ஒதுக்கி இருக்கிறாங்க. ஓகே, அதான் இங்க சொல்லியிருப்போம். தமிழ்நாடு செமிகண்டக்டர் இயக்கம் ரெண்டாயிரத்தி முப்பது என்னும் ஐந்தாண்டு கால திட்டம் ரூபாய் ஐநூறு கோடி மதிப்பீட்டில் செயல்படுத்தப்படும். சென்னையில செமிகண்டக்டர் ஃபேப்லெஸ் லேப் அப்படின்னு உருவாக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கோவை சூலூர் பகுதியில் நூறு ஏக்கர் பரப்பளவிலும் பல்லடம் அருகே நூறு ஏக்கர் பரப்பளவிலும் செமிகண்டக்டர் உற்பத்திக்கான இயந்திர தொழிற்பூங்கா உருவாக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இப்ப இதுல இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்றேன். இந்த ஸ்கீம் பாத்தீங்க அப்படின்னா இப்போ ரீசெண்டா இதுக்கு வந்து ஜிஓல ரிலீஸ் பண்ணாங்க. அந்த ஜிஓல பாத்தீங்க அப்படின்னா செமிகண்டக்டர் வடிவமைப்பு மேம்பாட்டு திட்டத்திற்கு இருநூத்தி ஐம்பது கோடி, செமிகண்டக்டர் சோதனை உட்கட்டமைப்பு உட்கட்டமைப்பு மேம்பாட்டு திட்டத்துக்கு எழுபத்தஞ்சு கோடி, அதுக்கப்புறம் செமிகண்டக்டர் உபகரணங்கள் ஒப்புதல் திட்டத்துக்கு ஐம்பது கோடி, சிறிய அளவிலான செமிகண்டக்டர் சிப் திட்டத்திற்கு நூறு கோடி, இளைஞர்களுக்கு திறன் பயிற்சி அளிக்க இருபத்தஞ்சு கோடி என்று ஐந்து வகையான திட்டங்கள் பார்த்தீங்க அப்படின்னா செயல்படுத்தி இருக்கிறதா சொன்னாங்க. ஓகேங்களா? இப்போ இதை கூட்டி பார்ப்போமா? இங்க ஒரு இருநூத்தி ஐம்பது, அதுக்கப்புறம் இங்க ஒரு ஐம்பது, இங்க ஒரு நூறு. சரியா? இது பார்த்தீங்க அப்படின்னா மொத்தம் நானூறுன்னு வந்துருச்சா? அதுக்கப்புறமேட்டு இங்க ஒரு எழுபத்தஞ்சு, இங்க ஒரு இருபத்தி அஞ்சு, அப்படி பார்த்தோம் அப்படின்னா ஐநூறு கோடி. ஸோ இந்த ஐநூறு கோடி அப்படிங்கிறது அஞ்சா பிரிச்சு செயல்படுத்தியிருக்காங்க. இதுல செமிகண்டக்டர் வடிவமைப்பு மற்றும் சோதனைக்கு உயர் திறன் மையத்தை அமைக்க போறோம்னு சொல்லியிருக்காங்கல்ல, இது வந்து பாத்தீங்க அப்படின்னா தனியார் நிறுவனத்துடன் இணைந்து தமிழக அரசு தொழில் வளர்ச்சி நிறுவனம் அமைக்க உள்ளது. இந்த தமிழக அரசு தொழில் வளர்ச்சி நிறுவனம் அப்படின்னா என்னது? டிட்கோ. கரெக்டா? ஏன்னா டிட்கோ தான் உங்களுக்கு வந்து ஜாயின் வெஞ்சர் பண்ணுவாங்க. இதை கேள்வியில கேட்க வாய்ப்பு இருக்கு. அடுத்த கேள்வி, கர்ப்பிணி பெண்களுக்கான டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி மகப்பேறு நிதி உதவி திட்டத்தின் கீழ் வழங்கப்படும் நிதி உதவி எவ்வளவு கேட்கிறாங்க. ரெண்டு ஊட்டச்சத்து பெட்டகம் பிளஸ் பதினாலாயிரம் ரூபாய் பணம். இதுல நல்லா ஞாபகம் வச்சுக்கிட்டீங்கன்னா பதினெட்டாயிரம் ரூபாய் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பதினெட்டாயிரம் ரூபாய் ரெண்டா பிரிக்கப்படும். பதினாலாயிரம் ரூபாய் பணம், நாலாயிரம் ரூபாய் பார்த்தீங்க அப்படின்னா ஊட்டச்சத்து பெட்டகம். இது வந்து பாத்தீங்கன்னா டூ நம்பர்ஸ். ஒரு ஊட்டச்சத்து பெட்டகத்தோட மதிப்பு ரெண்டாயிரம் ரூபாய், ரெண்டு கொடுப்பாங்க. இது நம்ம பெய்டு பேட்ச்லேயே நோட்ஸ்லேயே தெளிவாக கொடுத்துருந்துருப்போம். இந்த இருக்கு இல்லையா, ஒன்னு நாலு ரெண்டாயிரத்தி பதினெட்டுல இருந்து பதினெட்டாயிரம் ரூபாய் உயர்த்தப்பட்டது. இதுல வந்து பயனாளிகளோட வங்கி கணக்குல பதினாலாயிரம் ரூபாய் ரொக்க பலன் செலுத்தப்படுது. மேலும் கர்ப்பிணி பெண்களிடையே ரத்த சோகையை குறைக்கவும், குழந்தைகளின் பிறப்பு எடையை மேம்படுத்தவும் இரும்பு டானிக் மற்றும் ஊட்டச்சத்து துணை உணவுகள் அடங்கிய தலா ரூபாயிரம் ரெண்டாயிரம் மதிப்புள்ள ரெண்டு ஊட்டச்சத்து பெட்டகங்கள் அல்லது கருவிகள் பயனாளிகளுக்கு விநியோகிக்கப்படுகிறது அப்படின்னு கொடுத்துருக்கோமா. அதான் சொல்றாங்க, ரெண்டு ஊட்டச்சத்து பெட்டகம் பிளஸ் பதினாலாயிரம் ரூபாய் பணம்.
அடுத்த கேள்வி பாருங்க. தமிழ்நாடு அரசின் எந்த திட்டத்திற்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டிற்கான ஐநா இடைநிலை குழு விருது வழங்கப்பட்டது அப்படின்னு சொல்றாங்க. மக்களை தேடி மருத்துவம் அப்படிங்கிற ஸ்கீம். இதை தானே இப்போ வந்து ஒரு டிப்ளமோ எக்ஸாம்ல இப்போ கேட்டிருக்கிறாங்க, ஒரு கம்பைன் டெக்னிக்கல் சர்வீஸ் எக்ஸாம்ல கேட்டிருக்காங்கல்ல, இதே இதுதான் இருக்கும். மூணு ஸ்டேட்மெண்ட்ல மூணாவது ஸ்டேட்மெண்டா இருக்கும். அதுல பாத்தீங்க அப்படின்னா செப்டம்பர் இருபத்தி அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று நியூயார்க்ல நடந்த எழுபத்தி ஒன்பதாவது ஐநா பொது சபையின் Valiant Friends of the Task Force கூட்டத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான டாஸ்க் ஃபோர்ஸ் விருதுகள் அறிவிக்கப்பட்டது. இதுல புதுமை மற்றும் தொழில்நுட்பத்தை மேம்படுத்துதல் உட்பட தொற்றா நோய்கள் மற்றும் மனநலம் தொடர்பான சிறந்த பணிகளை அங்கீகரிக்குது. உலக சுகாதார அமைப்பின் கொள்கை மற்றும் தரநிலையுடன் இணைந்து திறனுதவி தொழில்நுட்பவியல் பணியின் முக்கியத்துவத்தை அங்கீகரிக்க இந்த விருது வழங்கப்படுது. இது தமிழ்நாட்டில் பார்த்தீங்க அப்படின்னா மக்களை தேடி மருத்துவத்துக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல வழங்கப்பட்டிருக்கு. ஓகே, இந்த இருக்கு இல்லையா, இன்ட்ராஜென்சி டாஸ்க் ஃபோர்ஸ் விருது. அடுத்து நலம் காக்கும் ஸ்டாலின் திட்டத்தின் முக்கிய நோக்கம் என்ன அப்படின்னு கேட்கிறாங்க. நலம் காக்கும் ஸ்டாலின் திட்டம் அப்படிங்கிறது முழு உடல் பரிசோதனை திட்டம். ஸோ மக்களுக்கு நேரில் சென்று முழு உடல் பரிசோதனை செய்யறது இந்த திட்டத்தோட ஒரு நோக்கம். சரியா, இங்கேயும் கொடுத்துருப்போம். அது நலம் காக்கும் ஸ்டாலின் எனும் முழு உடல் பரிசோதனை திட்டம். இதுல பாத்தீங்க அப்படின்னா ரெண்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு சென்னை மயிலாப்பூர்ல தொடங்கி வைக்கப்பட்டது. இது வந்து மக்களை தேடி போய் கேம்ப் நடத்தி அதுல வந்து முழு உடல் பரிசோதனை பண்ணுவாங்க. இதை தாண்டி பாத்தீங்க அப்படின்னா மாற்றுத்திறனாளிகளுக்கு ஆஹ் மாற்றுத்திறனாளிகளுக்கு உதவிகளும் கொடுப்பாங்க. இதுக்கப்புறமேட்டு நீங்க முதலமைச்சர் காப்பீட்டு திட்டத்துல இணையலைன்னா அந்த காப்பீட்டு திட்டத்திலையும் நீங்க வந்து இணைஞ்சுக்கலாம். இது எல்லாமே நம்ம வந்து நலம் காக்கும் ஸ்டாலின் அப்படின்னு ஒரு தனியா ஒரு ஸ்கீமே நடத்தியிருக்கோம். அதோட லிங்க் வேணா மேல கார்டில் கொடுக்குறேன், பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? ஓகே. ஸோ இது வந்து மொத்தம் நமக்கு வந்து இந்த டிஐபிஆர் வந்து கிட்டத்தட்ட ஒரு அறுபது பிளஸ் கொஸ்டின்ஸ் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. நம்ம இப்போ ஒரு இருபது கொஸ்டின் பார்த்துருக்கோம். மீதி இருபது இருபதா ஒரு ரெண்டு பார்ட் போட்டு விட்டுறேன். அது போக அப்பப்போ ரிலீஸ் பண்ணுறதை நான் ஒரு ஷார்ட்ஸ்லையும் போட்டு விட்டுறேன். சரியா? ஏன்னா ஒரே ஃபுல் ஃபிளட்ஜில் வந்து அறுபது கொஸ்டின் பார்த்தோம் அப்படின்னா நிறைய பேருக்கு அது கனெக்ட் ஆகாது, அதனால தான். ஓகேங்களா? ஓகே, வேறு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கேட்டுக்கோங்க. நம்மளுடைய bank and batch unit eight unit nine history I N M social issues ரெண்டாயிரத்தி இரநூத்தி இருபத்தி ரெண்டு ரூபா. தென் POTHU TAMIL வகுப்புகள் நுண்ணுரை ஆயிரத்தி அறநூறு. இது நம்மளுடைய ஆப்போட லிங்க் KalaQ Academy, download பண்ணிக்கோங்க. ஃபைனலாக இது நம்மளோட வாட்ஸ்அப் நம்பர். உங்களுக்கு எந்த டவுட் இருந்தாலும் கேளுங்க. மேலே இருக்கிறது நம்மளோட மெயில் ஐடி. Thank you.